வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயதான பெற்றோர்கள் தங்களுடைய சொத்துக்களை தங்களின் பிள்ளைகளின் பெயர்களில் எழுதி வைக்கிறார்கள். ஆனால் பிள்ளைகள் அவர்களை கவனிக்கவில்லை எனில் அந்த தானப்பத்திர சொத்தை ரத்து செய்யலாம் என உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பிச்சுக்கிறாங்க. இதை பற்றின டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வயதான காலத்தில் பெற்றோர்களின் நலனை பிள்ளைகள் தான் கவனிக்க வேண்டும். அப்படி கவனிக்காத பட்சத்தில் தானமாக பிள்ளைகளுக்கு வழங்கிய சொத்து பத்திரத்தை ரத்து செய்யலாம் என உச்ச நீதிமன்றம் ஒரு அதிரடி தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த சட்டத்தின் முக்கியத்துவத்தை விட மூத்த குடிமக்களின் உணர்வுகளை பாதுகாப்பது அவசியம் எனவும் நீதிபதிகள் விளக்கமளித்திருக்கிறார்கள். அதாவது நாகரீகம் வளர வளர பிள்ளைகள் வயதான காலத்தில் தங்களுடைய பெற்றோரை கவனிக்காத நிலை அதிகரித்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த செய்தி எங்கு நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த வயதான பெண் ஒருவரை அவரது மகன் சரியாக கவனிக்கவில்லை. இதை அடுத்து மகனுக்கு வழங்கிய சொத்தை மீட்டு தர வேண்டும், அந்த சொத்துகளுக்கான தான பத்திரப்பதிவை ரத்து செய்ய வேண்டும் என்று கூறி உயர் நீதிமன்றத்தில் வயதான அந்த தாயார் வழக்கு தொடுத்தார். அதை விசாரித்த உயர் நீதிமன்றம் வயதான பெற்றோரை பிள்ளைகள் கவனிக்கவில்லை என்ற காரணத்துக்காக தான பத்திரத்தை, அதாவது தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்ய முடியாது. மேலும் பிள்ளைகள் கவனிக்காவிட்டால் தான பத்திரம் செல்லாது என்று எந்த நிபந்தனை பத்திரத்தில் மனுதாரர் விதிக்கவில்லை. எனவே தான பத்திரத்தை ரத்து செய்ய முடியாது என்று கூறி மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் வழக்கை தள்ளுபடி செய்தது. இதை எதிர்த்து அந்த பெண் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அந்த மனு மீதான விசாரணை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சி.டி. ரவிக்குமார் மற்றும் சஞ்சய் கரோல் ஆகியோர் அடங்கிய அமர்வில் நடைபெற்று வந்தது. விசாரணைக்கு பின் நீதிபதிகள் மத்திய பிரதேச உயர்நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்து இந்த அதிரடி தீர்ப்பை வழங்கியுள்ளனர். அதாவது மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் சட்டத்தின்படி மட்டுமே ஆராய்ந்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. இந்த சட்டம் கூட்டு குடும்ப அமைப்பினால் தனிமையில் விடப்படும் பெற்றோர்களுக்கு கை கொடுக்கும் ஒரு பயனுள்ள சட்டமாகும். அதன் விதிகள் தளர்த்தப்பட வேண்டும். மூத்த குடிமக்களின் உணர்வுகளை பாதுகாக்க வேண்டியது அவசியம் எனவும், பெற்றோருக்கு சேவை செய்யவில்லை என்பதற்காக தான பத்திரங்களை ரத்து செய்ய முடியாது என்று மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் இந்த சட்டம் பற்றி கடுமையான பார்வையில் அணுகியிருக்கிறது. மாறாக தாராளமான கண்ணோட்டத்துடன் இதை அணுகி இருக்க வேண்டும். தான பத்திரத்தில் பிள்ளைகள் பெற்றோரை கவனித்துக் கொள்வதற்காக ஒரு விதி இருக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த பத்திரத்தை ரத்து செய்ய முடியாது என்றும் உயர்நீதிமன்றம் கூறியிருக்கிறது. சொத்துக்களை எழுதி கொடுத்த பிறகு பெற்றோரை பிள்ளைகள் கவனிக்காமல் போவது மிகவும் கவலை அளிக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிள்ளைகள் கவனிக்காவிட்டால் பெற்றோர் பராமரிப்பு மற்றும் நலவாழ்வு மற்றும் மூத்த குடிமக்கள் சட்டத்தின்படி பிள்ளைகளுக்கு பெற்றோர் எழுதி கொடுத்த சொத்து ஆவணத்தை ரத்து செய்யலாம். அந்த தான பத்திரத்தை செல்லாது என்றும் அறிவிக்கலாம். இந்த சட்டம் மூத்த குடிமக்களுக்கு உதவி செய்வதற்காகவே உள்ளது. எனவே கூட்டு குடும்பத்தில் இருந்து ஒதுக்கப்படும் மூத்த குடிமக்கள் விஷயத்தில் சட்டத்தை கடுமையாக செயல்படுத்த வேண்டும் என்பதை விட அதில் தளர்வுகள் காட்டி சட்டத்துக்கு விளக்கம் அளிக்க வேண்டும். சொத்துக்களை எழுதி வைத்தவருக்கு தேவையான அடிப்படை வசதிகள், உடல் ரீதியான தேவைகளை சொத்துக்களை பெற்றவர் செய்ய வேண்டும். அப்படி செய்ய தவறினால் சொத்துக்களை எழுதி கொடுத்தது செல்லாது என்று அறிவிக்க முடியும். இவ்வாறு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தீர்ப்பில் கூறியிருக்கிறது. இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். வயதான பெற்றோரை கவனிக்காத பிள்ளைகளின் சொத்தை ரத்து செய்ய உரிமை உள்ளது என்று உச்சநீதிமன்றம் அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.